வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உருவாகும் ராகு பெயர்ச்சியில் மேஷராசியின் பலன்கள் மற்றும் ஜாதக பரிகாரங்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. தற்சமயம் ராகு பகவான் குரு பகவானுக்கு சொந்தமான மீனராசியில் சஞ்சரித்து வருகிறார். அவர் வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று மாலை ஐந்து மணி எட்டு நிமிட நேரத்திற்கு சனியின் கட்டுப்பாட்டில் உள்ள கும்பராசியில் பெயர்ச்சியாகி நுழைகிறார். ராகுவின் சஞ்சாரம் பொதுவாக ஒரு ராசியில் பதினெட்டு மாதங்கள் நீடிக்கும். அதுபோல் கும்பராசியிலும் எட்டு மாதங்கள் நீடிப்பார் அவர். மேஷம் மேஷராசியின் பலன்கள் என்ற முறையில் பார்க்கும்போது ராகு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மேஷராசியில் பிறந்தவன் வாழ்க்கையில் கும்பத்தின் பதினோராவது வீட்டில் ராகு சஞ்சரிப்பார் என்று கணிக்கப்படுகிறது. பதினோராவது வீட்டில் ராகு மிகவும் சாதகமாக உங்களுக்கு இருப்பார் என்று கருதப்படுவதால் இது உங்கள் ராசிக்கு மிகவும் நன்மை பயக்கும். இங்கு ராகுவின் பிரசன்னம், அதாவது பெயர்ச்சி அல்லது வாசம், நீங்கள் நினைத்த இலக்குகளை உங்களால் அடைய முடியும் என்று நம்பலாம். அதற்கு தகுந்தவாறு அவரும் உதவுவார். உங்கள் இதயத்தின் அபிலாஷைகள் யாவும் நிறைவேறும். நீண்ட காலமாக தடைப்பட்ட மேஷராசி மக்களின் திட்டங்கள் யாவும் இப்பொழுது முன்னேறத் தொடங்கும். இது உங்களுக்கு வாழ்வில் ஒரு நம்பிக்கையை தரும். இங்கு ராகுவின் இருப்பு உங்கள் வருமானத்தை கணிசமாக உயர்த்தும். எனவே மேஷராசி மக்கள் உங்கள் நிதி நிலையை மேம்படுத்தக்கூடிய சூழலில் நீங்கள் இருப்பீர்கள். உங்கள் சமூக வலைப்பின்னலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் தகவல் தொடர்புகளும் நீங்கள் உயர்ந்து வாழ்வீர்கள். மேஷராசி மக்கள் தங்கள் பல நண்பர்களை உருவாக்கி நலமாக மகிழ்ந்து வாழ்வீர்கள். புதிய நண்பர்களையும் நபர்களையும் சந்தித்து அவர்களுடன் நேரத்தை நீங்கள் செலவிடுவீர்கள். உங்கள் குடும்ப வாழ்க்கையை விட உங்கள் சமூக வட்டத்திற்கு நீங்கள் முன்னுரிமை கொடுப்பீர்கள். உங்கள் குடும்பத்துடன் இருப்பதை விட வீட்டை விட்டு அதிக நேரத்தை செலவிட நீங்கள் விரும்புவீர்கள். அதற்குண்டான சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு செயல்படுவீர்கள். தங்களின் காதல் உறவுகளுக்கு இது ஒரு சிறந்த பருவமாக இருக்கும். மேஷராசி மக்கள் தங்களின் காதலியை அதன் காதலனை மகிழ்விக்க அதிக முயற்சி எடுப்பீர்கள். இது ராகு பயிற்சியின் தன்மையால் மேஷராசி மக்களின் வணிகர்களுக்கு சாதகமான தாக்கத்தையும் பலனையும் அனுபவித்து வாழ்வில் பொருளாதாரத்தில் உயரக்கூடிய சூழல் இருக்கிறது. மேலும் இதனால் உங்களுடைய நிதிநிலை மேம்படும், சேமிப்பு உயரும், சொத்து சுகம் வாங்கி மாடு மாளிகை கட்டக்கூடிய சூழலும் இந்த மேஷராசி மக்களுக்கு சிலருக்கு ஏற்படும். பங்கு சந்தையில் முதலீடு செய்வதற்கு முன் கவனமாக நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஆகவே ஊக வணிகத்தில் அதிகமாக கால் வைக்க வேண்டாம். வேலை செய்யும் மேஷராசி மக்களின் பதவி உயர்வு, சம்பள உயர்வு உள்ளிட்ட பிற அனுகூலமான வெற்றிகள் யாவும் உங்களை சாதாரணமாக வந்தடையும் என்று நம்புவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. ஆகவே சிந்தித்து செயல்பட்டு நண்பர்களையும் புதிய மக்களையும் உருவாக்கி செலவுகளை கட்டுப்படுத்தி வாழ்வில் சேமிப்பில் உயர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பொதுவான பலன்கள் என்ற முறையில் பார்க்கும்போது ராகு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தவரை ராகு மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று சிம்மராசியில் பார்வையை செலுத்தி நுழைகிறார். அவருடைய பார்வை சிம்மராசியை தாக்கக்கூடிய தன்மையிலும் இருக்கிறது. மேலும் இந்த ஆண்டு முழுவதும் ராகு பகவான் கும்பராசியிலேயே இருப்பார். அதனால் ராகு சிம்மராசியை அவர் அதிகமாக பிரச்சனை கொடுக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. ராகுவின் பலவீனத்தால் ஒரு ஆசையினால் உருவாகும் உணர்வு மற்றும் உணர்ச்சிகளை தூண்டி செயல்பட வைப்பார். பொறுமையற்ற நிலையில் அவசரத்தில் எல்லா காரியத்தையும் செயல்பட தூண்டுவார். ஆகவே சற்று எச்சரிக்கையாக இருங்கள், பொறுமையாக செயல்பட பாருங்கள். சிலருக்கு இரத்த சம்பந்தமான நோய்கள், கோபம், குரோதம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீர் கோளாறுகள், வாகன விபத்து, நோய்கள், பிரச்சனைகள், விபத்து, பெண்கள் மூலம் சச்சரவுகள், முதுகுத்தண்டு தொடர்பான பிரச்சனைகள், மூட்டு வலி, சர்க்கரை, காது கோளாறு, இரவில் தூக்கமின்மை, குடலிறக்கம் மற்றும் பிறப்புறுப்பு தொடர்பான நோய்களுக்கு இவர் காரகத்தாக இருப்பார். ஆகவே இவற்றில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய அமைப்பு சிம்மராசி மக்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். புதன்கிழமைகளில் கருப்பட்டியில் அதை செய்த சர்க்கரை பொங்கலை நிவேதனம் செய்து மக்களுக்கு விநியோகங்கள். இந்த பதிவு கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.